மிக்க மகிழ்ச்சி அன்பர்களே. இன்று நாம் மிக மிக ஒரு ஆழமான ஒரு கவியை சிந்திக்க இருக்கிறோம். எவ்வளவு ஆழமானது அப்படின்னு கேட்டா, ஒரு மனிதன் இறையுணர்வு பெறுவதற்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொன்னு, நிம்மதியா வாழ்றதுக்கு, அமைதியா வாழ்றதுக்கு இந்த கவி மிக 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 முக்கியம், அவசியம். அதாவது இந்த உலக ஞானம் எல்லாத்தையும் சுருக்கி இந்த கவியில மகரிஷி சொல்லியிருப்பாங்க. அதில் முதல் வரியே ரொம்ப ஆழமான பல புரிதலை நமக்கு கொடுக்கக்கூடியது. குற்றவாளி பாவி என்று யாரும் இல்லை உலகினில், ஒரே வார்த்தையில முடிச்சிட்டார். இதுக்கு எவ்வளவு பேசணும்? உலகத்துல எத்தனை குற்றங்கள் இருக்குது, எவ்வளவு பாவிகள் இருக்கிறார்கள், எவ்வளவு பாவங்கள் இருக்கிறது இல்லையா? அதுக்காக எத்தனை அரசாங்கம், எத்தனை சட்டங்கள் இல்லையா, எவ்வளவு குற்றங்கள். இப்ப மகரிஷி ஒரே வரியில என்ன சொல்றாரு? குற்றவாளி பாவி என்று யாரும் இல்லை உலகினில். ஒரே அடி அடிச்சிட்டார். என்னப்பா இப்படி சொல்றீங்களே, அப்ப குறைகள் எல்லாம் இருக்குதா அப்படின்னா இருக்குது. பட் தனி நபரா ஒருத்தன் குற்றவாளி என்றோ பாவி என்றோ யாரையும் சொல்ல முடியாது. குறைகள் இருக்குது, குற்றங்கள் நடக்குது, பாவங்கள் நடக்குது, இல்லை என்றால் சொல்லல. பட் ஒரு தனி நபரை நீங்க குற்றவாளியாக்க பாவியாக்க முடியாது. அப்படி யாருமே இல்லை அந்த உலகத்துல. இதுக்கு ஆழமான ஒரு புரிதல் இருக்கு. இப்போ எனக்கு ஒரு கேரக்டர் இருக்குது அப்படின்னா, அந்த கேரக்டர் கோபப்படுறதோ, பொறாமப்படுறதோ, கவலைப்படுறதோ, இல்லை அடுத்தவரோட சுதந்திரத்தை பறிக்கிறதோ, இது எங்கிருந்து வந்தது? இது குறைதான், குற்றம்தான். இதை செய்ய போது அது பாவம்தான். பட் அதுக்கு யார் காரணம் அப்படின்னு நல்லா ஆழ்ந்து சிந்திச்சு பார்த்தா, இப்போ நான் வந்து ஒரு குழந்தையா இருந்து உருவாகிறேன். எனக்கான அடிப்படை பிரிண்ட்டு வித்தின் மூலமாக என் பெற்றோர் மூலமா எனக்கு கிடைக்குது. ஒரு மரத்தினுடைய விதையிலிருந்து அந்த மரம் உருவாகிறது. அப்ப அந்த மரம் ஒரு விஷ மரமா இருக்குது அப்படின்னா அதற்கு அந்த மரத்தோட பங்கு என்ன? இல்லை. அதனுடைய விதை எப்படி இருந்தா அப்படி அந்த மரம் வருது. அப்ப அதற்குள்ள என்ன தன்மை இருக்கோ அந்த தன்மையை அது வெளிப்படுத்துது. இது மரத்தினுடைய தவறா என்று கேட்டால் இல்லை, அது விதையினுடைய தவறு. சரி, அந்த விதைக்கு எது காரணம்னு பார்த்தா முன்னாடி முன்னாடி மரங்கள். அப்ப ஆரம்பத்துல இயற்கையில அந்த விதை உருவானதுன்னு பாத்தீங்களா, அது ஏதோ ஒரு காரணத்துக்காக உருவாயிருக்கும். சரியா?
இயற்கையா நடந்த ஒரு விஷயம், இயற்கையால் நடத்தப்பட்ட ஒரு விஷயம் இன்னைக்கு நமக்கு துன்பத்தை கொடுக்கறதா இருக்குது அப்படிங்கிறப்போ, இந்த குறைகளுக்கெல்லாம் எது காரணம்னா அந்த பழைய சமுதாயம்தான். உதாரணத்துக்கு இது ஒண்ணு எடுத்துக்கோமே. இப்போ சொசைட்டி லெவல்ல சமுதாய விதிகள்ல நம்ம நிறைய சிக்கி இருக்கிறோம். உதாரணத்திற்கு ஜாதி, மதம், இனம், மொழி என்ற பெயர்ல இந்த சமுதாயத்தில் நம்ம பிரிஞ்சிருக்கிறோம். இப்ப ஜாதியை கொண்டோ மதத்தை கொண்டோ மொழியை கொண்டோ இனத்தை கொண்டோ ஒரு சண்டை போடுறான்னா அது அந்த தனி மனிதனுடைய குற்றம் அல்ல, அந்த சமுதாயம் அப்படி அவனை உருவாக்கி இருக்கிறது. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினிலே என்று சொல்றது போல, அந்த அம்மாவோட வளர்ப்பு எப்படி இருக்குதோ அப்படித்தான் அந்த குழந்தை உருவாகிறது. அப்படி அம்மாவனுடைய இடத்துல அந்த மொத்த சமுதாயத்தையும் மகரிஷி வைக்கிறாங்க. இப்ப நான் இப்படி இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா என்னுடைய கருவமைப்பு, என்னுடைய உடல், என்னுடைய மனம், என்னுடைய குணம், இதெல்லாம் இப்படி இருக்கிற காரணம் என்னன்னா என்னுடைய கருவமைப்பு. அதுக்கு பதினாறு காரணம் சொல்றாங்கல்ல. கருவமைப்பு, உணவு, கோள்களோட நிலை, சந்தர்ப்பம், ஆராய்ச்சி, ஒழுக்க பழக்க வழக்கங்கள், தொழில், கலை, அவனுக்கு கிடைத்த அந்த சந்தர்ப்ப சூழல்கள், கல்வி முறைகள், அவன் கற்றுக்கொண்டிருக்கிற கலை, அவன் வாழ்ந்த காலம், அவன் இருக்கிற தேசம், அவன் எடுக்கிற முயற்சி, இல்லையா? இது எல்லாமே ஒரு மனிதனை உருவாக்குது. இதுல பெரும் பங்கு எதுக்குன்னா அந்த சூழலுக்கு, சமுதாயத்திற்கு இருக்குது. அந்த குழந்தை எப்படி உருவாகணும் அப்படின்னு. அந்த குழந்தை கருவமைப்புல தவறா இருந்தாலும் வளர்க்கிற முறை சரியா இருந்தா நல்லதா மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கருவமைப்புல நல்லா இருந்தும் வளர்க்கிற முறை தவறா இருந்தா தீய வழியில போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஒருத்தன் திருடுறான்னா திருடுறதுக்கான சூழ்நிலை அங்க உருவாக்கப்படுகிறது. திருடுவது தவறு என்று அவனுக்கு போதிக்கப்படல, திருடுனா பரவாயில்லைன்னு போதிக்கப்படுது. பார்க்கறதுல சொல்றதுல திருடுறது தவறுன்னு சொல்றோம், ஆனா திருடுறோம் இல்லையா? பொய் பேசுனா தவறுன்னு சொல்றோம், ஆனா பொய் பேசுறோம். உண்மைதான் பேசணும்னு சொல்றோம், ஆனா உண்மை பேசுறது இல்லை. அப்ப நம்ம செய்கைக்கும் சொல்லுக்கும் நேர் ஆப்போசிட்டா நடந்துக்கிறோம். அப்ப அதை பார்க்கும்போது அந்த மனிதன் பார்ப்பதை பார்த்துதான் உருவாகிறான், கேட்பதை பார்த்து உருவாகிறது இல்லை. வள்ளுவர் சொல்வது போல நுண்ணிய நூல் பல கற்பினும் அவரவரது உண்மை அறிவே மிகுங்கிற மாதிரி அவன் அவனுடைய உண்மைத்தன்மை தான் வெளிப்பட்டு கொண்டே இருக்கு.
இப்ப நிறைய தவறுகள், தண்டனைகள், குற்றங்கள்னு சொல்றோம். ஒரு கற்பழிப்பு நடக்குது, இதுக்கு யார் காரணம்? ஒரு நபர் காரணம், அவர் தான் அதை செய்யறார் அப்படின்னா அவர் அதை செய்யறதுக்கு என்ன காரணம்? இந்த சமுதாயத்துல அந்த சூழல் எப்படி அவனால் அவனை உருவாக்கி இருக்கிறது? நிறைய படங்கள் எல்லாம் நீங்க பார்க்கலாம். நிறைய பேர் தவறு செய்வாங்க, கடைசியா பார்த்தா அதுக்கு ஏதோ ஒரு காரணம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். இந்த மாஸ்டர் அப்படிங்கிற படத்துல வில்லன் பவானி கேரக்டர் நீங்க ஞாபகப்படுத்தி பாருங்க. அவன் நல்ல பையன்தான், பட் அவன் அந்த சூழலுக்கு தள்ளப்படும் போது அவன் கெட்டவனாக மாறுகிறான். சரிங்களா? அதே மாதிரி நிறைய படங்கள்ல ஹீரோஸ் அப்படித்தான் ஆவாங்க. வில்லன்களை எப்படி ஆவாங்க, சண்டை போறவன் எப்படி ஆவாங்கன்னா சூழல் அவங்கள அந்த சூழலுக்கு தள்ளப்படும். நிறைய படங்களை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சூழலால அவன் மாற்றப்பட்டிருப்பான். சரிங்களா? அவன் மிகப்பெரிய கொடுமையான வில்லனா இருப்பான், பட் அதற்கு ஒரு காரணம் ஒன்று கரெக்டா இருக்கும். மிகப்பெரிய கொடுமையான வில்லனா இருப்பான், பெண்களை கடத்திட்டு போய் சித்திரவதை பண்ணி கொல்றவனா இருப்பான். அதற்கு ஒரு மிக ஆழமான ஒரு காரணம் அவனுக்கு ஒரு சமுதாயத்தால ஏற்படுத்தப்பட்டிருக்கும். அதை நான் சரின்னு சொல்ல வரல, குற்றம்தான். பட் அந்த குற்றத்துக்கு அவன் மட்டுமே காரணமா அப்படி யோசிச்சீங்கன்னா காரணம் இல்லை. இப்ப எல்லாருக்கும் உணவு கிடைச்சா யார் திருட போறான்? ஒரு குழந்தைக்கு உணவு கிடைக்கல, வேற வழி இல்லை, பசி தாங்க முடியல, அது ஒரு பொருளை போய் திருடுது. அப்ப இது குற்றம்னு நீங்க சொல்ல முடியுமா? அந்த குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்காம விட்டது யாரோட போ யாரோட விஷயம்? எல்லாருக்கும் வேலை கிடைச்சா எல்லாத்துக்கும் பொருளாதாரத்துல சமநேர் நீதி வந்துருச்சுன்னா யார் யாருடைய பொருளை திருட போறான்? இருக்கிறதெல்லாம் பொதுவாய் போனால் எடுக்கிற நோக்கம் இருக்காதுன்னு சொல்ற மாதிரி. அப்ப இங்க சமுதாயத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இந்த சொசைட்டில அறியாமையால் உருவாக்கப்பட்ட நிறைய விதிகள் இங்க வந்து செயல்பட்டு இருக்கு. ஞானிகளும் அறிஞர்களும் உருவாக்கி இருந்தா அந்த தொந்தரவு இருந்திருக்காதோ என்னவோ. சாதாரண மனிதர்கள் உருவாக்குறதுனால பல இடங்கள்ல சமுதாயத்துல பிரச்சனைகளை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ குறைகளுக்கு காரணம் எதுனா சொசைட்டி தான் காரணம். ஒரு பெண்ணை நடு நள்ளிரவுல ஏன் தனியா போக வைப்பானே, சரிங்களா? அது ஏன் ஆடைய அழகு அறகுறையா போட வைப்பானே? அப்ப அந்த பையனை ஏன் அதை தூண்டுதலுக்கு ஆட்படுத்துற மாதிரி இன்னைக்கு செல்போன் மொபைல் எல்லாம் எடுத்துக்கோங்க. சில நாடுகள்ல தேவையற்ற பாலுணர்வை தூண்டக்கூடிய எந்த ஒரு காட்சியுமே பார்க்க முடியாத அளவுக்கு அந்த நாடே பேன் பண்ணி வச்சிருக்கு. அந்த மொபைல்ல எந்த மொபைல்லையும் நீங்க பார்க்க முடியாது அந்த நாட்டுக்குள்ள போயிட்டா. இப்படி பண்ண முடியுமானா கண்டிப்பா பண்ண முடியும், முடியாதுங்கிறது ஒண்ணும் கிடையாது. ஆனா இந்த தேசத்துல சில தே சில நாடுகள்ல என்ன வேணா நீங்க பாத்துக்கலாம். அப்ப இது யார் தவற தூண்டுறது?
யாரை டெம்ப்ட் பண்றது? யாரோட பலனுக்காக யாரை இரையாக்குறது? அப்ப இந்த சொசைட்டில நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குங்கிறான். அப்ப இந்த சமுதாயத்தின்படி அந்த குழந்தை உருவாக்கப்பட்டிருக்கு. அப்ப அந்த குழந்தையோ ஒரு நபரையோ தனி நபரை குற்றம் என்று சொல்ல முடியாது அப்படின்னு மகரிஷி சொல்றாங்க. குற்றத்துக்கு காரணம் இந்த சொசைட்டி, ஹோல் சொசைட்டி தான் அதுக்கு காரணம். முழு சொசைட்டியும் பொறுப்பெடுக்கணும். அப்படி கற்பழிப்பு நடந்ததா அதுக்கு என்ன காரணம், ஏன் அவன் அப்படி நடந்துக்கிட்டான், அதற்கான மூல காரணம் என்ன? நோய் நாடி நோய் முதல் நாடி என்பது சொல்வது போல அந்த மூல காரணத்தை கண்டுபிடிச்சு வேற இருக்கணும். கற்பழிப்பு செய்தவனை கொல்லுவதால் கற்பழிப்பு நிற்க போறது இல்லை, இது வரைக்கும் நின்னதா சரித்திரமும் இல்லை. அதுக்கு என்ன காரணம்? அந்த காரணங்களை கண்டுபிடித்து மூலத்தை வேறு அறுத்தாதான் நாளைக்கு அது இல்லாம இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு சூழல் உருவாகும். அப்போ ஒரு பெண்மையை பற்றி ஒரு தெளிவான ஒரு கல்வியை அந்த குழந்தைக்கு கொடுக்கல, அந்த பையனுக்கு கொடுக்கல, அவனுடைய குடும்ப சூழல் சரியா இல்லை இல்லையா? பெண்ணினத்தை மதிப்பதற்கான ஒரு சூழல் அவன் வாய்ப்புல இருந்திருந்தா அவன் அந்த தவறு செய்வானா? செய்திருக்க மாட்டான். சரிங்களா? நானே பல இடங்களை பார்த்திருக்கேன். ஸ்கூல் படிக்கிற பசங்க அவ்வளவு அட்டூழியம் பண்றதை பார்த்திருக்கிறேன் பஸ்ஸுகள்ல. ஏன்? அவனுக்கு சரியான ஒழுக்க பழக்கத்தை இப்படிதான் வாழணும்னு சொல்லி கொடுக்கல. நம்ம சினிமா என்ன சொல்லி கொடுக்குது? தண்ணி அடிக்கிறத சொல்லி கொடுக்குது, தம் அடிக்கிறத சொல்லி கொடுக்குது, அதுதான் ஹீரோயிசம்னு சொல்லி கொடுக்குது. இதுதான் சொசைட்டியா? அப்ப இந்த சொசைட்டியோட பாதுகாவலர்கள்ங்கிறவங்க யாரு? இன்னைக்கு அந்த சினிமாவுக்கு பின்னாடி இளைஞர்கள் போயிட்டு இருக்காங்களே, அவங்களோட வாழ்க்கை என்ன ஆகிறது? இன்னைக்கு தண்ணி அடிக்க முதல்ல எனக்கு தெரிஞ்ச என்ன அறிவு கட்டி எனக்கு நாற்பது வயசு ஆச்சு. என்னோட இருபது வயசுல தண்ணி அடிக்கிறது அப்படின்னா ஒரு தவறான பழக்கமாக இருந்தது. இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஸ்மோக் பண்றதுன்னா தவறான பழக்கம். அப்பாவுக்கு தெரியாம பையன் ஏதாவது பிடிச்சாரா தள்ளி போய் பிடிப்பாங்க, தெரியாம திருட்டுத்தனமா பண்ணுவாங்க. இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? எல்லாரும் தண்ணி அடிக்கிறாங்க, எல்லாரும் தம் அடிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு எயிட்டி பர்சன்ட் கெட்டு போச்சு. நூத்துக்கு பத்து பேர் இல்லாம இருப்பாங்கன்னா ஆச்சரியமா இருக்கு, ஆச்சரியமா இருக்கு. இன்னைக்கு அது சகஜமாயிருச்சு. சொசைட்டி பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்ப இந்த சொசைட்டியே ட்ரிங்க்ஸ் பண்ணி கொடுக்குது, ஸ்மோக் பண்றதுக்கு வாய்ப்பு கொடுக்குது, கெட்டதை பாக்குறதுக்கு வாய்ப்பு கொடுக்குது இல்லையா? அப்ப அவனை தட்டுறதுக்கு தள்ளிட்டு அதுக்கப்புறம் அவன் குற்றவாளி குற்ற நீங்க ஏன் சாராய கடை வைக்கிறீங்க? இந்த பக்கம் வச்சுட்டு இந்த பக்கம் வந்து போலீஸ்காரர் பிடிக்கிறாரு, ஏன் குடிச்சிட்டு வந்த? நீ ஏப்பா கடை வைக்கிற? பத்து மணிக்கு மேல கடை வச்சிருக்க வேண்டிய ஸ்டாப் பண்ணிட வேண்டியதானே? சாராயத்துக்கு கொடுக்கறதே பெத்த குழந்தைக்கு விஷம் கொடுக்கறதுக்கு சமம்னு சொல்றோம் இல்லையா? அப்ப அதையும் கொடுத்துட்டு வண்டியும் கொடுத்துட்டு குடிக்கிறதுக்கு வாய்ப்பையும் கொடுத்துட்டு அந்த குடும்பம் நாசமா போகுது இல்ல? கவனிக்கிறோமா இல்லையா? சுத்தியும் எவ்வளவு குடும்பம் சீரழிஞ்சு போகுது, கண்ணுக்கு முன்னாடி பாக்குறோமே.
இல்லையா? அப்ப இதுக்கு யாரு காரணம்? அவன் குடிச்சிட்டு வந்து என்னென்னவோ தப்பு பண்றான். யாரு? சொசைட்டி தானே. அப்ப ஹோல் சொசைட்டில சேஞ்ச் வரணும்னு மகரிஷி சொல்றாங்க. உங்களுக்கு புரியுதா? தனிநபர் யாரையும் குற்றப்படுத்தாதீங்க. அவர் அப்படி உருவாக்குனது இந்த சொசைட்டி தான். அம்மா அப்பா வித்தை கொடுத்து, கூட பழக்கம், சூழல், நண்பர்கள், நட்பு எல்லாத்தையும் கொடுத்து அவனை அப்படி உருவாக்கியிருக்கு. நல்லவனாவும் உருவாக்குது நிறையா, கெட்டவனாவும் உருவாக்குது. அப்ப உலகத்தில் இருக்கிற அத்தனை குற்றவாளி, அதை அவன் எப்பேற்பட்ட குற்றத்தை செஞ்சிருந்தாலும், எவ்வளவு பெரிய பாவத்தை செஞ்சிருந்தாலும் அதுக்கு அவன் வந்து பொறுப்பு கிடையாதுங்கிறது முதல்ல நம்ம புரியணும். ஹோல் சொசைட்டியே அவன் அப்படி உருவாக்கிருச்சு. அவன் தனியா உருவாகல, உருவாக்கப்பட்டிருக்கிறான். ஒரு களிமண்ணை நீங்க பிடிக்கிறது மாதிரி ஒரு மனுஷனை நம்ம உருவாக்குறோம். களிமண்ணை சரியா பிடிச்சா சரியா வருது, கோண கோணையா பிடிச்சா கோண கோணையா வருது. அப்ப இனிமேல் நம்ம யாரையும் குற்றவாளியா பார்க்க வேண்டாம், குறிப்பா குடும்பத்துல. சரிங்களா? யாருமே குற்றம் செய்தவர்கள் அல்ல. அவங்க அவங்களோட வினைப்படி, விதிப்படி, கர்மாப்படி, அவங்களோட வளர்ப்பு படி, அவங்க பதினாறு காரணங்கள் படி அவங்க அப்படி இருக்கிறாங்க. சரியா? அப்ப குற்றவாளி யாருமே கிடையாது, பாவி யாருமே கிடையாது. உலகத்திலேயே உலகத்துல யாருமே கிடையாது. குறைகளுக்கு காரணமா பழைய சமுதாயம். அப்ப என்ன பண்ணணும்? மகரிஷி பிரச்சனை மட்டும் பேசுற நபர் இல்ல, தீர்வு பேசுறார். கற்றிடுவோம் புதிய கல்வி கருத்துயர்த்தி மேலாம். என்ன வேணும் நமக்கு? புதிய கல்வி வேண்டும். நான் யார்? நான் எதற்காக வந்திருக்கிறேன்? பாவம் என்றால் என்ன? புண்ணியம் என்றால் என்ன? நான் அதை அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும்? என்னோட வாழ்க்கையோட நோக்கம் என்ன? உடல்னா என்ன? உயிர்னா என்ன? மனம்னா என்ன? அறிவு ஆன்மானா என்ன? சமுதாய உறவுகள்னா என்ன? இயற்கைனா என்ன? பிரபஞ்சம்னா என்ன? பிறப்புனா என்ன? இறப்புனா என்ன? தெரியணுமா வேண்டாமா? என் வாழ்க்கை எப்படி நடக்குதுன்னு தெரியணுமா இல்லையா? சரிங்களா? அப்போ ஒழுக்கம் தெரியல, கடமை தெரியல, ஈகை தெரியல, பணம் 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 மட்டும்தான் தெரியுது. அப்ப அதனோட விளைவு என்ன ஆகுது? துன்பம். அப்ப புதிய கல்வி எல்லோருக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். எப்படி? கருத்தை உயர்த்தி மிக உயர்ந்த சிந்தனையில், சரிங்களா, வாழக்கூடிய அளவுக்கு கல்வியை உயர்த்தணும். ஏன்னா கல்விதானே வாழ்க்கையா மாறுது. நம்ம என்ன படிக்கிறானோ அதைத்தானே வாழ்றான். அப்ப உயர்ந்த கல்வியை, இப்போ நம்ம படிச்சுட்டு வாந்தி எடுக்கிற கல்வி உண்மையான கல்வி அல்ல. உண்மையால உயர்ந்த வாழ்க்கை கல்வியோடு சேர்ந்த தொழில் கல்வியை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அவனுடைய கருத்தை உயர்த்த வேண்டும். சாதாரணமான கேவலமான விஷயங்கள்ல தன்னை ஈடுபடுத்தி கொள்ளாமல் உயர்ந்த விஷயத்துல தன்னை ஈடுபடுத்தி கொண்டு நல்ல அறிஞர்கள், தலைவர்கள் போல ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையை மாத்தணும்னா கல்வியில மாற்றம் வரும். ஒவ்வொருத்தரும் கடமைகளை சிந்தித்து செயலாற்றி உய்வோம்.
இப்ப என்ன பண்ணணும்? கற்றிடுவோம் புதிய கல்வி கருத்துயர்த்தி மேலாம். நல்ல உயர்ந்த நல்ல கருத்துக்களை, ஆன்மீக கல்வியை, ஞான கல்வியை, யோக கல்வியை, வாழ்க்கை கல்வியை, அது கூட தொழில் கல்வியை. தொழில் கல்வியிலுமே அறம் பொருள் இன்பம்ங்கிறது தெரியலையே, அறத்தின் வழி நின்று பொருளீட்டணுங்கிறது இன்னைக்கு தெரியலையே, உடல் நலத்தை கெடுத்துட்டு பொருளீட்டு கூடாதுங்கிறது தெரியலையே, உறவுகளுக்கு முக்கியத்துவமா பணத்துக்கு முக்கியத்துவமான உறவுதாங்கிறது புரியலையே. அப்ப இதெல்லாம் இருக்கிறப்ப என்ன நடக்குது? துன்பம். கற்றிடுவோம் புதிய கல்வி கருத்து உயர்த்தி மேலாம். கடமைகளை சிந்தித்து செயலாற்றி உய்வோம். கடமைகளை சிந்தித்து செயலாற்றி உய்வோம். எப்ப நமக்கு உய்வு வரும்? என்னுடைய கடமை என்ன? இந்த சமுதாயத்திற்கு நான் கடன் பட்டிருக்கிறேன், இந்த சமுதாயத்துக்கு என்னால் என்ன நல்லது செய்ய முடியுமோ இல்லையா, அதை சிந்தித்து நம்ம ஒவ்வொருத்தரும் செயலாற்றுனா நம்ம பாவம் கழிந்து புண்ணியம் பெருக்கி உய்வு கிடைக்கும். உய்வுனா இறை உணர்வு என்று பொருள். இப்ப யாரெல்லாம் தன்னுடைய கடமையை உணர்ந்து செயலாற்றி சிந்தித்து செயல்படுகிறார்களோ அவர்களுக்கு இறை உணர்வு கிட்டும். அப்ப இதுக்கு என்ன இருக்குது நம்ம கிட்ட? உற்ற செல்வம். உற்ற செல்வம்னா நம்ம கிட்ட இருக்கிற செல்வம். எது உண்மையான செல்வம் சொல்றாரு? உடல் உழைப்பு அறிவு இவை கொண்டு. எது உற்ற செல்வம்? பணம் பொருள் சொல்லல, தங்க நகை சொல்லல, வீடு தோட்டம் சொல்லல மகரிஷி. உடல் உழைப்பு அறிவு இவை கொண்டு உலகுக்கு உதவி அருள் தொண்டாற்றி மகிழ்வோம். இப்ப நாம செய்யற தொண்டு என்ன? அருள் தொண்டு. இதுக்கு என்ன வேணும்? உடலுக்கு உழைப்பு வேணும், அறிவு வேணும். உற்ற செல்வம், நம்மகிட்ட இருக்கிற செல்வமான உடல் உழைப்பு கொடுத்தா போதும். இன்னைக்கு இத்தனை ஆசிரியர்கள் இருக்கிறோம், நம்மால எவ்வளவோ விஷயம் செய்ய முடியும். பணம் ரெண்டாவது. முதல்ல நம்ம எல்லாரும் நம்மளுடைய ஆற்றலை பயன்படுத்தணும், அறிவை பயன்படுத்தணும். உலக மக்களுக்கு இந்த அறிவு இல்லை, ஞானம் இல்லை, அதனால இவ்வளவு துன்பம். அப்ப நம்மகிட்ட இருக்கிற செல்வமான நம்ம உடல், அதுல கொடுக்கிற உழைப்பு, அது நம்முடைய செல்வம். அறிவு, சரிங்களா, நம்மகிட்ட இருக்கிற அறிவு, இவை கொண்டு உலகுக்கு உதவி, இந்த உலகத்திற்கு உதவி செய்ய வேண்டும் நம்மால் முடிந்த அளவு. சரிங்களா? அருள் தொண்டாற்றி மகிழ்வோம். இதுல ரொம்ப முக்கிய லாஸ்ட் ரெண்டு லைன், மற்றவரை எதிர்பார்த்தல் கையேந்தல் வேண்டாம்.
மற்றவரை எதிர்பார்த்தல் கையேந்தல் வேண்டாம், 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 வேண்டாம். யாரைட்டையும் எதையும் எதிர்பார்க்க வேண்டாம், கையேந்த வேண்டாம். அந்த நிலையில இறைவன் நம்மளை விடல, சரிங்களா? அது பிச்சை எடுக்கிற நிலை. நீங்க இறைவன் சர்வ வல்லமை கொண்ட இறைவனே நீங்களா வந்திருக்கிறீங்க. நீங்க எதுக்கு போய் அடுத்தவங்க கிட்ட கையேந்துறீங்க? எதிர்பார்ப்பதே ஒரு பிச்சைக்காரத்தனம் தான். அவங்க இதை செய்யணும், இவங்க இதை செய்யணும், அது இவங்க இதை செய்யக்கூடாது, அவங்க அதை செய்யக்கூடாது, சரிங்களா? இப்ப அந்த எதிர்பார்ப்பு தான் இங்க எல்லா துன்பத்திற்கும் காரணம். இப்ப யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம், கையேந்தாதீங்க. எதிர்பார்த்தா ஏமாற்றம் வரும், ஏமாற்றம் வந்தா துன்பம் வரும், இல்லையா? கையேந்தவும் வேண்டாம். மா நிதியாம், எப்பேற்பட்ட நிதிங்க? சாதாரண நிதியினாலே அல்ல அல்ல குறையாதது. மா நிதினா மிகப்பெரிய அல்ல அல்ல குறையாதது எதுங்க? இறைநிலை. இறைவனை நம் மனத்தடியில் தேர்வோம். மிகப்பெரிய நிதியாக இருக்கக்கூடிய அந்த இறைவனை, இறைநிலையை, சுத்தவெளியை நம்ம மனதினுடைய அடியில் அது இருக்குது. அதை நீங்க இணைஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வந்துரும்? எதிர்பார்ப்பு இருக்காது, யாரிடமும் நம்ம கேட்க வேண்டியது இருக்காது. நீங்க அங்க போய் என்ன நினைக்கிறீங்களோ அது இயற்கை நடத்தி கொடுத்துட்டு போகுது தேவையை. இறைவனே நமக்குள்ள இருக்கிறான், அப்புறம் எதுக்குங்க அடுத்தவங்ககிட்ட போய் கெஞ்சிட்டு யாம் இருக்க பயமேன் அப்படின்னு ஒரு கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? ம் அப்ப அவன் எல்லா இடத்துலயும் இறையாற்றல் இருக்குது, அப்புறம் எதுக்கு போய் நம்ம அடுத்தவங்ககிட்ட கேட்கணும்? உங்களுக்குள்ளேயே இறையாற்றல் இருக்குது, நீங்களாகவே இறையாற்றல் இருக்குது. உனக்கு தேவையான எல்லா வலிமையும் உனக்குள்ளேயே இருக்கிறதுன்னு தான் விவேகானந்தர் சொல்றாரு. அப்ப அவ்வளவு வலிமை கொண்ட நாம எப்படி இருக்கணும், சரிங்களா? இந்த உலகத்திற்கு தொண்டு செய்து மகிழக்கூடிய அன்பர்களாக, யாரிடமிருந்து எதை எதிர்பார்க்காத, யாரையிடமும் கையேந்தாத ஒரு நபராக நாம் இருக்க வேண்டும். நம்ம கிட்ட இருக்கிற மிகப்பெரிய செல்வம் உடல் உழைப்பு, அறிவு. இந்த ரெண்டை மட்டும் மனசுல நல்லா வச்சுக்கோங்க. உடல் உழைப்பு, அறிவு என்ற இந்த செல்வத்தை உலக மக்கள் அனைவருக்கும் கொடுத்து தொண்டு செய்ய வேண்டும். இதுதான் இந்த உலகத்திற்கு இன்னைக்கு தேவையா இருக்கிற மிகப்பெரிய தொண்டு அப்படிங்கிறத மகரிஷி நமக்கு இதுல எடுத்து காட்டுறாரு.
சரி, மிக மிக ஒரு அற்புதமான கவி. குற்றவாளி பாவி என்று யாருமில்லை உலகினில், குறைகளுக்கு காரணமோ பழைய சமுதாயமே. கற்றிடுவோம் புதிய கல்வி கருத்துயர்த்தி மேலாம், கடமைகளை சிந்தித்து செயலாற்றி உய்வோம். உற்ற செல்வம் உடல் உழைப்பு அறிவு இவை கொண்டு உலகுக்கு உதவி அருள் தொண்டாற்றி மகிழ்வோம். மற்றவரை எதிர்பார்த்தல் கையேந்தல் வேண்டாம், மா நிதியாம் இறைவனை நம் மனத்தடியில் தேர்வோம். அப்படி ஏதாவது தேவையா இருந்ததுன்னா அந்த இறைநிலையோட இணைஞ்சு உங்களோட சங்கல்பத்தை கொடுங்க, அது இயற்கை அந்த விஷயத்தை நடத்தி கொடுத்து விடும். மிக அற்புதமான கவி. இந்த இடத்துல மகிழ்ச்சி சொல்றது நம்மகிட்ட தான் சொல்றாரு. குறிப்பா ஆசிரியர் பெருமக்களுக்கு தான். எல்லாருக்கும் இந்த கடமை இருந்தாலும் இந்த உலகத்தினுடைய நிலையும் மகரிஷி கொடுத்த தத்துவத்தினுடைய நிலையும் முழுசா தெரிஞ்சுக்கிட்டவங்க நீங்களும் நானும் தான். இப்ப நமக்கு தான் தெரியும் இந்த பயிற்சி எவ்வளவு நன்மையை கொடுக்கும், எவ்வளவு மாற்றத்தை கொடுக்கும். அப்ப இந்த அறிவு தொண்டை தான் மகரிஷி எடுத்து உலகம் முழுக்க கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த தொண்டுல தான் நாமளும் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதனால நம்மளால முடிந்த அளவிற்கு பிறருக்கு இந்த பயிற்சிகளை பற்றி சொல்லி அவர்களை இதை இணைத்து அந்த அறிவிலே தெளிவு பெறுமாறு அவங்கள கேட்டுக்கணும், பார்த்துக்கணும், செய்யணும். சரி, மிக்க மகிழ்ச்சி. உங்க எல்லாரையும் வாழ்த்தி நிறைவு செய்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவில் உயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மிக்க மகிழ்ச்சி அன்பர்களே. நாம இப்போ தொண்டு செய்வதற்கு நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இயற்கை கொடுத்திருக்குது. என்ன வாய்ப்பு? வருகின்ற ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி நம்ம புதிய ஆனந்த யோக பயிற்சி தொடங்க இருக்கிறோம். இன்னைக்கு ப்ராப்பரா போஸ்ட் எல்லாம் வந்துடும். ரெண்டு மூணு நாள் அதை பத்தின போஸ்ட் போட்டிருக்கிறோம். நீங்க எல்லாரும் தொடர்ந்து உங்க டிபியில வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ்ல வைங்க, சரிங்களா? இன்னைக்கு அந்த பயிற்சியை பற்றி ஒரு முழு அறிவிப்பு தெளிவா வரும். அந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஒரு ஆயிரம் பேரை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணி அதுல வந்து பயிற்சி கொடுக்க போறோம். முழுக்க முழுக்க இலவசமா பண்றோம். அதனால நம்ம ஒவ்வொருத்தவங்களும் குறைஞ்சது ஒரு நூறு பேர் சேர்த்தறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்பதான் நம்ம ஒரு ஆயிரம் பேர் சரியான ஆள்களை பயிற்சி கொடுக்க முடியும். வருஷத்துக்கு ஒரு ஆயிரம் பேருக்கு பயிற்சி கொடுத்து வெளியெடுத்தோம்னா அதுவே பெரிய விஷயம். ஆன்லைன்ல ஒரு ஆறு மாத கல்வி நம்ம வர்ற ஜூன் இருபத்தொன்னுல இருந்து ஸ்டார்ட் பண்ற உலக யோகா தினத்திலிருந்து அதே போல மாணவர்களுக்கென்று ஒரு பயிற்சி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இருபத்தி ஐந்து வாரங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் வீக்ஸ் சேலஞ்சுங்கிற மாதிரி. அதுக்கான போஸ்டர்ஸும் இன்னைக்கு ரெடி பண்ணி அனுப்புகிறேன் உங்களுக்கு. இது எல்லாத்தையும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? நீங்க எவ்வளோ பேருக்கு இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்த்து அவங்கள இதுல இணைச்சு அவங்க வாழ்க்கையை மாற்ற வைக்க முடியுமோ மாற்ற வைங்க. தயவு செய்து இதை நாம தான் செய்யணும், இப்பதான் செய்யணும். நல்லா புரிஞ்சு அதனோட வேல்யூ தெரிஞ்சு செய்வோம், புண்ணியத்தை பெருக்குவோம், சரிங்களா? ஸ்டூடெண்ட்ஸ் கோர்ஸ் ஒன்று, சில்ட்ரன்ஸ் சாரி ஸ்டூடெண்ட்ஸ் கோர்ஸ் ஒன்று, பெரியவங்களுக்கான கோர்ஸ் ஒன்று. டைரக்ட் கிளாஸ் ஒவ்வொரு மாதமும் ரெண்டாவது வெள்ளி சனி ஞாயிறு இப்போ வருகின்ற பதிமூணு பதினாலு பதினஞ்சில் நேரடி வகுப்பு இருக்குது. ஆனந்த யோக நிலையத்தில் மூன்று நாள் அடிப்படை பயிற்சி வகுப்பு. அதுக்கும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாரையும் நேரடி வகுப்புக்கும் நீங்கள் அனுப்பலாம். இந்த மூணுக்கான அருள் தொண்டை நீங்கள் சிறப்பாக எடுத்து செய்யுங்க. தொடர்ந்து சொல்லிகிட்டே இருங்க. சொல்றதை நம்ம கூச்சப்பட வேண்டாம், தயக்கப்பட வேண்டாம், வெக்கப்பட வேண்டாம், அதுக்குன்னு கட்டாயப்படுத்தவும் வேண்டாம். நம்ம சொல்றதை சொல்லிட்டே இருப்போம். அவங்க வர்றதுக்கான சூழல் வரும்போது நிச்சயமா வருவார்கள் என்று கூறி, ஆஹ் புதன்கிழமை மீட்டிங் இருக்கும். மீட்டிங்ல நீங்க எல்லாரும் முழுமையா வந்து கலந்துக்கோங்க. அதுல மிக முக்கியமான பல செய்திகளை நம்ம வந்து சிந்திக்க இருக்கிறோம். புதன்கிழமை காலையில பத்து டு பதினொன்று மீட்டிங்க்கு எல்லாரும் வந்துடலாம். மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.